இறைவார்த்தையில் வாழ்வு வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாசக சிந்தனை: இயேசுவின் உண்மையான உறவினர். மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு 12, இறை சொற்றொடர்கள் 46 முதல் 50 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். நம்பிக்கை என்பது கடவுளுடன் நாம் கொண்டுள்ள உறவு. இது ஓர் உள்ளார்ந்த ஆன்மீக உறவு. சரீர உறவை விட இது உயர்ந்தது. இயேசுவுக்கும் அவருடைய தாய்க்கும் இடையே இருந்த உறவு போன்றது. சரீர உறவை என்பதை விட அது நம்பிக்கை உறவே என்று கூறுவதுதான் பொருந்தும். யூதர்களும் இயேசுவும் ஒரே இனத்தை சார்ந்தவர்களாக இருப்பினும் அந்த உறவை இயேசு பொருட்படுத்தவில்லை. அன்பார்ந்தவர்களே, இறையாட்சியின் படிமுறைகளில் குடும்பத்தை விட சீடத்துவமே முதன்மை பெறுகிறது என்பதை நாம் கற்றுக்கொள்வோம். நமது இரத்த உறவுகளை விட இறையாட்சியின் உறவுகளுக்கு இயேசுவை போல நாமும் முன்னுரிமை கொடுக்க முன்னேறுவோம். நமது குடும்பத்தினரையும் இறைவன் திருவுளத்தை நிறைவேற்றுபவராக மாற்றி அவர்களை இறை நம்பிக்கையின் அடிப்படையிலும் நமது நெருங்கிய உறவுகளாக மாற்றுவோம். இயேசுவின் போதனையை கேட்கவும் அவர் ஆற்றிய புதுமைகளை கண்டு பயனடையவும் பெருங்கூட்டம் சூழ்ந்து நின்றபோது இயேசு அன்னை மரியா தமக்கு மட்டுமல்ல, இறைவன் இறையாட்சி குடும்பத்தில் உள்ள அனைவருக்குமே தாய் என கூறுகிறார். நாமும் சுயநலம் களைந்து இறை திருவுளம் நிறைவேற்றி இயேசுவின் இறையாட்சி லட்சிய குடும்பத்தின் உறுப்பினராக, தாயாக, சகோதர சகோதரியாக வாழுவோம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நான் கடவுளுடன் நம்பிக்கை உறவில் சிறந்து விளங்குகின்றேனா? நான் குடும்ப உறவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றேனா? நான் இறையாட்சியின் உறவுக்கு முதலிடம் கொடுக்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் கடவுளுடன் நம்பிக்கையில் வளரவும் குடும்ப உறவை விட இறையாட்சியின் உறவுக்கு முதலிடம் கொடுத்து செயல்படவும் வரம் தாரும். ஆமேன்.